நடிகை அனுஷ்கா நடிப்புல 2009ஆம் ஆண்டு வெளியான படம் தான் arundhati. இந்த படம் அனுஷ்காவோட சினிமா கரியர்ல மிகப்பெரிய திருப்புமுனையா அமைஞ்ச படமாகவும் இருந்தது. ஹாரர் மற்றும் த்ரில்லர் கதைக்களமா இருந்தாலும் அனுஷ்காவை தமிழ் மற்றும் தெலுங்கு இண்டஸ்ட்ரியில மிகப்பெரிய இடத்துக்கு கொண்டு போச்சு. அந்த படத்துக்கு பிறகுதான் அனுஷ்கா பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற கதைகளை தேர்வு செஞ்சு நடிச்சிட்டு வந்தாங்க. கோட்டி ராமகிருஷ்ணன் இயக்கிய அந்த படத்துல ஃபர்ஸ்ட் நடிக்க இருந்தது அனுஷ்கா இல்லைங்கிற தகவல் இப்போ வெளியாயிருக்கு. இந்த படத்துல ஃபர்ஸ்ட் நடிக்க இருந்தது மலையாள இண்டஸ்ட்ரியில முன்னணி நடிகை வலம் வந்துட்டு இருக்கிற mamta mohandas தானாம். mamta mohandas தமிழ்ல சிலப்பதிகாரம், குரு என் ஆளு, தடையற தாக்க உள்ளிட்ட ஒரு சில படங்களை மட்டும்தான் நடிச்சிருந்தாங்க. தமிழ் மட்டும் இல்லாம தெலுங்கு, கன்னடா உள்ளிட்ட பல மொழி படங்கள்லையும் பிஸியா நடிச்சிட்டு வந்தாங்க. தெலுங்குல இவங்க எஸ்.எஸ். ராஜமௌலி இயக்கிய யமடோங்கா படத்தின் மூலமா தெலுங்கு இண்டஸ்ட்ரியில அறிமுகமானாங்க. அந்த படத்தை தொடர்ந்து இவருக்கு நடிக்க வாய்ப்பு வந்ததுதான் இந்த arundhati படம். கோட்டி ராமகிருஷ்ணன் arundhati படத்துல ஹீரோயினா நடிக்க ஃபர்ஸ்ட் mamta mohandas கிட்ட கதை சொல்லியிருக்காங்க. அவங்களும் இந்த படத்துல நடிக்கிறதுக்கு கமிட் ஆன நிலையில ஒரு சில காரணங்களால இந்த படத்துல இருந்து விலகிட்டாங்க. இந்த விஷயத்த mamta mohandas சமீபத்திய பேட்டி ஒண்ணுல சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, arundhati படத்துல ஃபர்ஸ்ட் நடிக்கிறதுக்கு கோட்டி ராமகிருஷ்ணன் எங்கிட்ட தான் கதை சொன்னாங்க. எனக்கு கதை ரொம்ப பிடிச்சு போச்சு. அதுல நடிக்கிறதுக்கு ஆர்வமாகவும் இருந்தேன். அப்போ என் மேனேஜர் என்கிட்ட வந்து arundhati படத்தோட தயாரிப்பாளர் ஷாம் பிரசாந்த் ஹிட் கொடுத்து நிறைய நாட்கள் ஆச்சு, அதனால இந்த படத்தை அவரால் முழுமையா எடுக்க முடியாது, படத்தை பாதியிலேயே நிறுத்தி விடுவாருன்னு என்கிட்ட சொன்னாங்க. இதை கேட்ட உடனே நான் இப்போதான் தெலுங்கு இண்டஸ்ட்ரியில நடிக்க வந்திருக்கோம், அதுவும் இப்படி ஒரு டிராப் கிடைச்சா அது என்னோட சினிமா வாழ்க்கைக்கு கேள்விக்குறியா மாறிடுன்னு அந்த படத்திலிருந்து நான் வெளியேறிட்டேன். என்னோட இந்த முடிவால ராஜமௌலி ரொம்பவே வருத்தப்பட்டாரு. நீங்க உங்களோட சினிமா வாழ்க்கையில செய்த மிகப்பெரிய தவறுன்னு என்கிட்ட அவர் சொன்னாரு. இதை கேட்ட நான் ரொம்பவே வருத்தப்பட்டேன்னு mamta mohandas அந்த பேட்டியில சொல்லியிருந்தாங்க.